இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பீர், மலேசியர்களுக்கு பிரதமர் வேண்டுகோள். நன்மை தரக்கூடிய முன்னெடுப்புகளை அமல்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு வெளிநாட்டில் உள்ள மலேசியர்கள் உட்பட நாட்டின் அனைத்து பிரஜைகளும் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அரசாங்கத்தில் ஒரு வலுவான குழு உள்ளது என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் பயனளிக்கும் கொள்கைகளையும் உத்திகளையும் செயல்படுத்த கடுமையாக பாடுபட்டு வருகிறது. மடானி அரசாங்கம் ஊழல் அல்லது தேசத்தின் செல்வத்தை கொள்ளையடிக்கும் எந்த தரப்பினருடனும் ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றும் அவர் திட்டவட்டமாக கூறினார். பிரேசில் நாட்டில் மலேசிய புலம்பெயர்ந்தோர் மற்றும் நாட்டின் நண்பர்கள் உட்பட பல்வேறு 200 பேர் கலந்து கொண்ட இரவு விருந்தில் உரையாற்றிய போது அன்வார் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரும் மடானி அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் எடுத்துரைத்தார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது மட்டும் இன்றி நாட்டுக்கும் அதன் மக்களுக்கும் பொருளாதார நன்மைகளை கொண்டு வரும் பல நாடுகளுக்கான தொடர் பயணங்கள் குறித்தும் அன்வார் தமது உரையில் குறிப்பிட்டார். பேராக் மாநில தீபாவளி பொது உபசரிப்பில் தேத்தாரிக் இனிப்பு பானங்கள் பரிமாறப்படவில்லை. மக்கள் மத்தியில் நீரிழிவு நோயினை குறைக்கும் முயற்சியாக பேராக் மாநில அளவிலான தீபாவளி பொது உபசரிப்பில் தேத்தாரிக் மற்றும் இனிப்பு பானங்கள் பரிமாறப்படவில்லை. மக்கள் தங்களின் அன்றாட வாழ்க்கையில் இனிப்பை குறைத்துக் கொள்ள வேண்டும் என 2025ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலின் போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவுறுத்தினார். அதன்படி இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டதாக மாநில மனித வளம் சுகாதாரத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினரும் இந்தியர் பிரிவுக்கான தலைவருமான ஏ. சிவனேசன் கூறினார். மலேசியாவில் 15.6 விழுக்காட்டு மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் தேஓ பரிமாறப்பட்டது. தேவையானோருக்கு சீனி தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என பேராக் தாருல் ரிட்ஸ்வான் கட்டிடத்தில் நடைபெற்ற தீபாவளி பொது உபசரிப்பு நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியை சுல்தான் நஸ்ரின் முஸ்ரின் ஷா, அவர் துணைவியார் துவாங்கு ஜாரா சலீம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தீபாவளி திறந்த இல்லம் இந்த வருடம் வந்து 23ஆம் தேதி 11வது மாதம் மாலை 3 மணியிலேருந்து 5 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த தீபாவளியை இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஏறக்குறைய 5000 மக்களை நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக வந்து பெரும்பாலும் வந்து இந்தியர்கள் எதிர்பார்க்குறோம். தீபாவளியை நம்ம வந்து தீபாவளி நாள் வைக்காதது வந்துட்டு நிறைய பேர் கலந்து கொள்ள முடியாது. அவங்கவுங்க அவங்க இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடுவாங்க. இப்போ வந்துட்டு எல்லாம் முடிந்து விட்டது. ஆக நிறைய பேரை எதிர்பார்க்கிறோம். இதற்கு வந்து சிறப்பு விருந்தினர் வந்துட்டு மாநில மாட்சிமை தங்கிய சுல்தான் மனைவியார் ராஜமுடா, மனைவியார் ராஜாடி ஹிலேர், மனைவியார் நம்ம மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ சரானி மற்றும் வந்து ஆட்சிக்குழு உறுப்பினர் அனைவரும் கலந்து கொள்வார்கள். துணை சபாநாயகர் அவங்களும் இருப்பாங்க. அப்புறம் வந்து 59 சட்டமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு பார்க்காம அதே வேளையில் 24 நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அழைப்பு சென்று விட்டது. அவர்கள் வருவார்கள் என்று நம்புகிறோம். ஆனால் கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நம்ம இந்திய கலை நிகழ்ச்சி 3 மணியிலேருந்து 5 மணி வரைக்கும் மாட்சிமை தங்கிய பேராக் சுல்தான் இங்கே இருப்பதால் கலை நிகழ்ச்சி வந்துட்டு அனைத்து கலை மதத்தும் இனத்தின் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிறகு வந்து அவர் வந்து 5 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டவுடன் தமிழ் கலை நிகழ்ச்சி அன்று மாலையில் நடைபெறும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உணவு இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. இந்திய உணவுகள் தோசை, இட்லி அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கட்சி பாராமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படி வந்து எவ்வளோ நம்மளுக்கு ஆதரவு கிடைக்குதோ அவ்வளோ பெரிய அளவில் நம்ம அடுத்த வருடமும் இதை செய்யலாம். இது வந்து இந்தியர்கள் ஒன்று கூடும் நிகழ்ச்சி மாநில ரீதியிலும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இலங்கை பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியா பதவியேற்றார். இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியா இன்று பதவியேற்றார். இலங்கை அதிபர் தேர்தல் முடிந்து அனுரகுமாரா திசாநாயக்கா வெற்றி பெற்று புதிய அதிபராக பொறுப்பேற்ற நிலையில் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலும் நடந்தது. இந்த தேர்தலில் அனுரகுமாரா திசாநாயக்கா கட்சி அமோக வெற்றி பிடித்து பெரும்பான்மையை பிடித்தது. இதைத் தொடர்ந்து இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரியா பொறுப்பேற்பார் என்று அறிவிக்கப்பட்டது. பதவி பிரமாணம் அதிபர் செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. அதிபர் அனுரகுமாரா திசாநாயக்கா முன்னிலையில் பதவி பிரமாணம் நடைபெற்றது. மேலும் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் புதிய அமைச்சரவை கூட்டம் பதவியேற்று கொண்டது குறிப்பிடத்தக்கது. கெத்தும் நீர்கோதின் போதைப் பொருள் பறிமுதல் 11 ஆடவர்கள் கைது. கோலாலம்பூர் தாமான் தாய் யூலே எனும் இடத்தில் உள்ள ஒரு வீட்டில் கேத்தும் நீர் மற்றும் கோடின் வகை போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் தொடர்பில் 27 முதல் 47 வயதுடைய 11 ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். அந்த வீட்டில் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விநியோகித்து வரும் நடவடிக்கையில் இக்கும்பல் விநியோகித்து வந்ததாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் கு மஷரிமன் பின் கு மமூத் தெரிவித்தார்.
பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு 63,800 ரிங்கிட் ஆகும். வெளிநாட்டு ஆடவரிடம் இருந்து லோரி மூலம் தலைநகருக்கு கெத்தும் இலைகளை கொண்டு வந்து அதனை தயாரித்து விநியோகிக்கும் சட்டவிரோத நடவடிக்கையில் இக்கும்பல் ஈடுபட்டுள்ளது. தற்போது மேல் விசாரணைக்காக அக்கும்பல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக குமா ஷெரிமான் கூறினார்.
Jadi untuk makluman semua, pada 15 November 2024, iaitu pada hari Jumaat yang lalu, lebih kurang jam 8.50 malam, sepasukan polis yang terdiri daripada anggota pegawai dan anggota daripada unit rondaan bermotosikal atau URB IPD Brickfields telah menangkap dan menahan setelah merampas, menahan seramai 11 orang lelaki Melayu berusia dalam lingkungan 27 hingga 47 tahun di hadapan sebuah premis di Jalan Tan Yu Lai, Taman Tan Yu Lai, Kuala Lumpur. Kejadian ini berlaku apabila sepasukan anggota unit rondaan bermotosikal menjalankan rondaan di sekitar kawasan berkenaan telah terserempak dengan aktiviti pemunggahan barang-barang terlarang dan seterusnya memaklumkan kepada pegawai serbuan, iaitu Ketua Cawangan Unit Rondaan Bermotosikal. Jadi hasil daripada pemeriksaan di tempat kejadian telah merampas sebanyak lebih kurang 1,347 kilogram daun-daun kering disyaki daun ketum dan juga kotak yang mengandungi cecair kodin anggaran berat 50 liter. Nilai keseluruhan rampasan adalah sebanyak ringgit Malaysia 63,880. Hasil daripada siasatan awal mendapati premis tersebut telah dijadikan stor penyimpanan daun-daun ketum dan juga cecair kodin. Dalam serbuan tersebut turut dirampas sebuah motor lori, serangkai kunci dan serangkai kunci mangga premis tersebut. Hasil daripada siasatan awal, pihak polis mendapati bahawa suspek yang bekerja sebagai pemandu lori terlibat dengan aktiviti pengedaran daun ketum ini lebih kurang 3 bulan yang lalu dan mendapat bekalan daun-daun ketum ini dari sebuah negeri di utara Semenanjung Malaysia, dan kita percayai daun-daun ketum ini dibawa masuk dari negara sempadan.
திருமண வைபவத்தில் நிகழ்ந்த துயரம், மேடை இடிந்து விழுந்ததில் இருவர் காயம். சிரம்பான் லுகோட் தாமா வாவாசானில் உள்ள நகராண்மை கழகத்திற்கு சொந்தமான பொது மண்டபம் ஒன்றில் நடைபெற்ற திருமண வைபவம் பெரும் துயரத்தில் முடிந்தது. தாலி கட்டுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக மணமேடை இடிந்து விழுந்துள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு 7:30 மணி அளவில் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இதனால் மணமக்கள், குருக்கள் உட்பட மேடையில் இருந்து அனைவரும் கீழே விழுந்துள்ளனர். இதில் இருவருக்கு கால் எலும்பில் முறிவு ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அக்காணொலியுடன் சம்பவத்தை விவரிக்கும் ஒருவரின் குரல் பதிவும் பகிரப்பட்டு வருகிறது. மணமேடையில் இவ்வாறு நிகழ்ந்ததால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நெட்டிசன்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.